இந்திய சீன உறவில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக மக்களவையில் நடுவண் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம். விழுப்புரம் அருகே அமைச்சர் பொன்முடி மீது சகதியை வீசிய பொதுமக்கள் அரசியல் உள்நோக்கத்துடன் சேறு வீசப்பட்டதாக அமைச்சர் சேகர்பாபு புகார். மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை தமிழக அரசு ஏற்று நடத்தக் கோரிய வழக்குகளை தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். மழை வெள்ளத்தால் உயிரிழப்பு ஏற்படுவதை தவிர்க்க கடலூர் எல்லைப் பகுதியில் உள்ள மதுக்கடைகளை மூடக்கோரி புதுச்சேரி கலால்துறை ஆணை. நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் பாலாறு அணைக்கட்டில் 2700 கன அடி நீர் திறப்பு. கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயலில் புதரில் பதுங்கியிருந்த 10 அடி நீள மலைப்பாம்பை தீயணைப்பு துறையினர் பிடித்ததால் மக்கள் நிம்மதி. உடுமலை சந்தையில் தக்காளி விலை கிடுகிடு உயர்வு. வரத்து குறைந்ததால் 14 கிலோ பெட்டி 850 ரூபாய்க்கு விற்பனை. திருப்பத்தூர் மாவட்டம் புதூர்நாடு மலைச்சாலையில் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் ஏற்பட்டுள்ள மண் சரிவினை சீரமைக்கும் பணிகள் தீவிரம். திருவள்ளூர் மாவட்டம் வல்லூரில் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்த போது மாரடைப்பு ஏற்பட்டு வினோத்குமார் என்பவர் உயிரிழப்பு. பெரம்பலூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் தீப்பற்றி எரிந்து எலும்பு கூடான தனியார் சொகுசு பேருந்து, உயிர் தப்பிய பயணிகள்.